ஒரு முறை சர்வேஸ்வரனான சிவபெருமானை பிடிக்கிறதுக்காக சனி பகவான் போனார். சனி பகவான் சிவபெருமான் முன்னாடி போய் நின்று, நான் உங்களை பிடிக்கணும், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். உனக்கு பாவத்துக்கு தண்டனை வழங்கக்கூடிய பதவியை கொடுத்ததே நான் தான், என்னையே நீ பிடிக்க போறியா அப்படின்னு சிவபெருமான் கேட்டார். உலகத்தையே அடக்கிற சர்வேஸ்வரனையே சனி பகவான் விட்டு வைக்கலன்னு சொல்லி சொன்னாதான் பாவத்திலிருந்து மக்கள் பயந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சனி பகவான் சொன்னார். சரி, எவ்வளோ நாள் பிடிக்கணும்னு கேட்டார் சிவபெருமான். 7.5 நாளைக்கு உங்களை நான் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார் சனி பகவான். சரி, நாளைக்கு காலையில் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் வர்றதுக்கு முன்னாடியே சிவபெருமான் ஒரு மாதுளம் பழத்தில் இருக்கிற 1000 முத்துக்களில் ஒரு முத்தில் இருக்கிற ஒரு விதைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. நாளிகை பொழுது கடைஞ்சிக்கிட்டே போச்சு. 7.5 நாளிகை முடிஞ்சிருச்சு. ஆனால் சனி பகவான் வரவே இல்லை. வெளியில் வந்தார் மாதுளம்பழத்திலிருந்து சிவபெருமான். சனி பகவான் முன்னாடி போய் நின்னார். எங்கேயோ என்ன நீ பிடிக்கணும்னு சொன்ன, வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு சனி பகவான் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், எனக்கு பயந்துக்கிட்டு ஒரு மாதுளம் பழத்தில் இருக்கிற கண்ணுக்கு மட்டுமே தெரியக்கூடிய ஒரு மாதுளை விதையில போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தீங்களே, இவ்வளவு பெரிய உலகத்தையே தனக்குள் அடக்கிற ஒரு சர்வேஸ்வரன் எனக்கு பயந்துக்கிட்டு ஒரு மாதுளை விதைக்குள்ளே தன்னை ஒடுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தீங்கல்ல, அதுதான் நான் உங்களுக்கு பிடிச்சதனுடைய பலன். நான் பிடிக்கலன்னா கூட அந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கிறீங்க. அதனால் உலக மக்கள் வந்து சனி பகவானுக்கு பயந்துட்டு சிவபெருமானே இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சவர் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆணவமாக சொன்னார், கர்வமாக சொன்னார் சனி பகவான். உடனே சிவபெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. உனக்கு அவ்வளவு திமிரா அப்படின்னு சொல்லிட்டு, உலக மக்கள் உன்னை சாமியாக யாரும் வணங்க மாட்டாங்க, உன்னை பார்த்தாவே சனியனே அப்படின்னு சொல்லிட்டு எதிரிங்களை திட்டுற வார்த்தையை, அருவருக்கக்கூடிய வார்த்தைகளை சனியனே ஏழ்ரையேன்னு தான் உன்னை பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டு போயிட்டாரு சிவபெருமான். இதையே ஹரிச்சந்திர மகாராஜா சனியனுடைய கொடுமை பொறுக்க முடியாமல் சாபம் கொடுத்ததாகவும் ஒரு வரலாறு இருக்குது. யார் எப்படி சொன்னாலும் நம்ம எதிரிங்களை திட்டும் பொழுது சனியனே ஏழ்ரையேன்னு தான் திட்டுறோம். அது பவர்ஃபுல்லான யாரோ ஒருத்தர் கொடுத்தது தான். அது சிவபெருமானாகவும் இருக்கலாம், ஹரிச்சந்திர மகாராஜாவாகவும் இருக்கலாம்.